Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். ஆனால் சத்தியமாக எனக்கு இவ்வளோ பிரச்சனைலாம் வரவே கூடாது. வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேட்ரி தாபானாத, ரொம்ப பேட்ரி சார்ஜே சுத்தமாக இல்லை. வண்டியை பாட்டி உள்ளே போயிட்டு திருப்பி வந்து நம்ம மேடம் ஃபோன் கொடுத்தாங்க, காரை ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட்டே ஆகலை. எனக்கு சத்தியமாக இந்த 4 நாளாக உண்மையிலே நான் ரொம்ப மனசு நொந்து வெந்து போயிட்டேன். இப்போ தான் நம்ம காரை வேலை பார்த்தோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்க உங்களுக்கு தெரியும்ல, நம்ம வண்டியில் கேபிள் இல்லை. கரெக்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பையன் கேபிள் வாங்கிட்டு போயிட்டாரு. இங்கே காரு எதுவும் இல்லை. இப்போ நம்ம ஏதாவது டிரைவரை பார்த்து டக்குன்னு ஏதாவது ஒரு காரை எடுத்துகிட்டு வந்து பேட்டரியில் அந்த கேபிள் வச்சோம்னா ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு. எதுவுமே நம்ம தப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம மனசு ஒரு சின்ன ஒரு உறுத்தல். யாராவது டிரைவரை முதல்ல தேடுவோம். நம்ம நேரத்துக்கு தான் ஒரு ஆள் கூட மாட்டாதியா. இன்னொரு மாலில் இதே மாதிரி தாங்க பிரச்சனை நடந்துச்சு. அங்கே செக்யூரிட்டிகிட்ட வந்து கேபிள்லாம் இருந்துச்சு. இந்த மாலில் இது வந்து ரியாத் கேலரி, இங்கே கேபிளே இல்லை. முதல்ல நம்ம இதை சரி பண்ணுவோம். அதனால தான் இப்போ உங்களுக்கு இந்த சாயந்தர நேரத்தில் உங்களுக்கு பிளாக் இப்போ எடுக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல, ஆஸ் பர் ஒரு டிரைவராக சவுதி அரேபியாவுக்கு வந்தால் எந்தெந்த பிரச்சனையை டிரைவர் சந்திக்க நேருன்னு உங்களுக்கு தெரிகிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க முதல்ல ஆளை போய் தேடுவோம். கைஸ், இங்கே சவுதி அரேபியாவில் இயல்பாக பொறுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கேபிள். இது மாதிரி இந்த பேட்டரிக்கு அந்த பேட்டரிக்கு இயல்பாக இங்கே பரவாயில்ல இங்கே பார்க்கலாம். ஆனால் வண்டி நம்ம அரை மணி நேரமாக அவங்க வண்டி ரேஸ் பண்ணாங்க, ஸ்டார்ட்டே ஆகலை. பையனுக்கு ஃபோன் அடிச்சா பையன் அநேகமாக வந்துக்கிட்டு இருப்பார். தலைவர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். என்னன்னா உங்களுக்கு இந்த கேபிள் தெரியுதா? This cable, அந்த கேபிள் பேட்டரியோட வர ப்ளஸ்ஸு, ஓகேவா? கரண்ட் வர்றது இது. அது ஆட்டினா ஷேக்கிங் இவ்வளோ நேரம் எடுக்காதது. அவ லேசாக ஆட்டினா டக்குன்னு கார் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓனர் பையன் அப்படி தான் சொன்னார், லேசாக ஒரு ஷேக்கிங் பண்ணுங்க, எடுத்திருந்தார், எடுத்துருச்சு. ஆனால் திருப்பி ஆஃப் ஆகுது. அவர் அந்த கேபிள் மேலே கை வச்சார், கேபிள் ரொம்ப ஹீட் ஆகுதான், சூடாகுதான். பையன்ட்ட அதை அவங்க அரபி தான், அவங்க உடனே சொன்னோன்னே பையன் நீ காரை ஸ்டார்ட் பண்ணாத, நான் வரேன், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு பையன் சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம காரை இங்கேயே அப்படியே நிப்பாட்டிட்டு நம்ம வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரிலாம் நிலமை இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அவர் வேறு நல்லா ஹெல்ப் பண்ணாருங்க, வந்து சில்க் ஒயர்லாம் எடுத்து நம்ம காண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நியர்பை எங்கே இருக்கோம்னா டொயோட்டா ஷோரூமுக்கு ஆப்போசிட்டு ரியாத் கேலரி, அது பக்கத்தில் மெக்டோனல்ஸு, அதுக்கு இங்கிட்டு நம்மால். ஓகேவா? பையன் ஒன்று காணோம், உண்டாய் காரில் தான் வருவார். சரி உண்டாங்கிறேன், ஃபோர்டு காரில் தான் வருவார். அது அல்ராஜ் பேங்க் நமக்கு எப்போவுமே ஃபேவரட்டாக பிடிக்கும். வாங்க முதல்ல நம்ம அந்த காரை முதல்ல கடத்தி கொண்டு போவோம். செல்லத்தை ஏன்னா என் செல்லம் ஏன்டா அப்படி பண்ணுற, உனக்கு என்ன குறை வச்ச இன்னைக்குன்னா உனக்கு அவ்வளோ க்ளீனாக தொடச்சேன்னு இப்படி நீ உன் மேலே உயிராக வச்சிருக்கேன், நீ புலம்ப விடுறிய அப்படி. ஹைர் வாங்க பார்க்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம செல்லம் கரெக்டாக எடுத்துருச்சு. என்ன ஊருதுன்னா நான் ரெக்டிஃபைர் பண்ணிட்டேன். அதாவது நான் கார் எடுத்துகிட்டு டைம் சேஞ்ச் ஆயிருச்சு. என்னடா டைம் சேஞ்ச் ஆயிருக்கு, சரி நம்ம கார் மெக்கானிக் செட்டில் விட்டு வேலை பார்த்தோம்ல, கியர்லாம் அதெல்லாம் வேலை பார்த்தோம்னு சொன்னோம்ல, போன வீடியோ பார்த்துருப்பீங்களா? அப்போ அவர் பேட்டரியை கழட்டி வச்சிருப்பாங்க போல, நைட்டு போயில எதுவும் ஃபயர் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேட்டரியை கழட்டி வச்சுட்டு போயிருக்காங்க போல. அந்த செட்டில் இப்போ டைட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதான் அவங்க பண்ண மிஸ்டேக். ஏன்னா இப்போ திருப்பி எனக்கு வண்டி ஃபுல்லாக சடன் ஆனோன்னா டைம் எல்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருக்கு. நான் டைம் செட் பண்ணேன், ஆனால் திருப்பி டைம் சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ தான் ஓ அந்த மெக்கானிக் செட்டில் பண்ண ஃபால்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்டிஃபை நான் பண்ணிட்டேன். இனிமேல் நம்ம செல்ல எந்த வேலையும் வைக்காது. அப்படியே ரிப்பன் பில்டிங்னு சொல்லுவாங்க. அந்த கரெக்டாக 3 ஃப்ளோரில் மட்டும் லைட் எரியுதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட் எரியுது. அநேகமாக ஒருவேளை ரொனால்டோ எதுவும் வந்திருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ரொனால்டோன்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொனால்டோ இங்கே தானே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு, 3-6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து இங்கே நிறையா அவங்கள வச்சு நிறையா, அதாவது என்ன ஃபுட்பால் நிறையா மேட்செல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இங்கே தான் அவங்களுக்கு வீடு கொடுத்து பணம் கொடுத்து பல மில்லியன், ஓகேவா, பல மில்லியன் கொடுத்து அவங்கள இங்கே தான் வச்சுருக்காங்க. சவுதியோட நாடு, அவங்க பண்ணட்டும். அதே மாதிரி பையன் காரு, பையன் வந்து அந்த பையன் உடனே ஃபோன் அடிச்சான்னு வந்துட்டார் ஸ்பாட்டுக்கு வந்து. ஏன்னா அவர் தான் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அவர் காரன் பாட சொல்லிட்டா நான் வந்து பார்க்குறேன்டாரு. வந்து அவர் காரை திறந்து ஹீட்டு செக் பண்ணார். ஓகேவா, இதில் இப்போ என்னன்னா இந்த மோதிரம் போட்டிருக்கேன்ல பேனட், அது புது ஹுண்டாய் காரு. பேனட் அப்படி சாத்தையில டக்குன்னு இப்படி கை இப்படி திரும்பி வச்சா அது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் ஆயிருச்சு. பையன் பார்த்துட்டாரு, பார்த்துட்டாருன்னு சொல்ல I'm sorry சொல்லிட்டான். நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணுக்குமா பண்ணா தெரியாம தானே பண்ண அப்படின்னு. ஓகே ஓகே அப்படின்னு சொன்னால் புது கார் அது. அதனால என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதாவது கார் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி மோதிரம் இந்த கையில் இந்த கையில் மோதிரம் போட்டு பேனட்டோ ஏதோ ஒன்று பண்ணையில் மோதிரத்தை கழட்டி வச்சுக்கோங்க. மோதிரத்துக்கு சேஃப்டி, உங்கள் காருக்கும் எந்த ஸ்க்ராட்ச் ஆகாமல் நீங்கள் தவிர்த்துக்கலாம் அதை. அதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க அப்படியே நம்ம அடுத்து எங்கே எங்கே போவோம் அப்படியே பார்ப்போம். முடிஞ்ச அளவு இந்த லைக்கு ஷேரை பண்ணி விடுங்க. இவ்வளோ இதுலேயும் உங்களுக்காண்டி, அதாவது இது கஷ்டம்னு நான் சொல்ல முடியாது. அதாவது இந்த நாட்டில், அதாவது எந்த நாடாக இருந்தாலும் நம்ம டிரைவர் ஆஸ் பர் டிரைவராக நம்ம இருந்தோம்னா எல்லா ஊருக்கும் பார்க்கணும். இப்போ நம்ம காரில் போகிறான்னா நம்ம தான் ஸ்டெப்னியாக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம தான் பார்க்கணும். அது மாதிரி தான் இப்போ என்னோட கடமையை தான் நான் செஞ்சேனே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இதில் விஷயம் கிடையாது. கைஸ், ஃபைனலாக நம்ம வீடியோ எண்ட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. எங்கேயே பின்னாலாம் கார் நிற்கிற பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கிட்ட தான் நிற்கிறோம். இந்த பின்னாடி பாதை அடைச்சிருக்காங்களே, அதனால அவங்க BMW, Ford, இந்த காரு, அந்த நிசான் சன்னி ஃபுல்லாக நம்ம ஏரியாவே ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒன்றும் குழப்பம் இல்லை. அது அங்கே அடைச்சிருக்கனால தானே இங்கே வந்து கார் நிப்பாட்டாங்களா, நிப்பாட்ட மாட்டாங்கல்ல. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.